மடப்புரம் கோவிலில் காவலாளியாக பணிபுரிந்த அஜித்குமாரை காவல்துறையினர் தாக்கி கொலை செய்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவலர்கள் 5 பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் லாக்அப் மரண சம்பவம் அதிர்ச்சியை கொடுத்துள்ள நிலையில் தேனியில் ஆட்டோ ஓட்டுநர் போலீசாரால் கொடூரமாக தாக்கப்பட்ட காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து அந்த காவல் நிலையத்தின் காவலர்கள் 5 பேர் ஆயுதப்படைக்கு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஹிட்லர், முசோலினி, இடி அமீன் ஆகியோரை மிஞ்சும் அளவுக்கு ஒரு கொடுங்கோல் ஆட்சி இந்தியாவில் நடைபெறுகிறது என்றால் அது தமிழ்நாட்டில்தான் என்று சொல்லும் அளவுக்கு வன்முறை, வெறியாட்டமும் அடக்குமுறையும் சட்டவிரோத செயல்களும் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் நடவடிக்கைகளும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றன என குறிப்பிட்டுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் சீர்காழியை சேர்ந்த சத்தியவாணன், நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரை சேர்ந்த லாரி ஓட்டுநர் மணிகண்டன், ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரை சேர்ந்த மாணவர் மணிகண்டன், திருநெல்வேலி மாவட்டம் ஆமீன்புரத்தை சேர்ந்த சுலைமான், சென்னை பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரத்தை சேர்ந்த விக்னேஷ், திருவண்ணாமலை மாவட்டம் தண்டாரப்பட்டு அடுத்த தட்டரணை கிராமத்தை சேர்ந்த தங்கமணி, சேலம் மாவட்டம் கருப்பூரை சேர்ந்த மாற்றுத்திறனாளி பிரபாகரன், மதுரை மாவட்டம் சீல் நாயக்கன்பட்டியை சேர்ந்த வேடன், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பத்ரகாளி அம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் எனும் இதுவரை கிட்டத்தட்ட 25 பேர் காவல்துறையினரின் தாக்குதலால் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் காவல்துறை விசாரணையில் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த நிலையில் தேனி மாவட்டம் வேதானப்பட்டியை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ரமேஷ் என்பவர் கடந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்று வேதானப்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகே பொதுமக்களுக்கு இடையூறு செய்ததாக தெரிவித்து அவரை காவல்துறையினர் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவர் மீது காவல்துறையினர் கொடூர தாக்குதல் நடத்தியதும் அவர் காவலர் காலில் விழுந்து கெஞ்சுவதும் அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இந்த சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள தேனி மாவட்ட காவல் கூடுதல் கண்காணிப்பாளருக்கு தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளதாக செய்தி வந்துள்ளது. விசாரணை நியாயமாக நடைபெறவும் தாக்குதல் நடத்திய காவல்துறையினருக்கும் உரிய தண்டனை பெற்றுத்தரவும் பாதிக்கப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் ரமேஷ் அவர்களுக்கும் உரிய இழப்பீடு வழங்கவும் முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக கூறியுள்ளார். மேலும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் காவல்துறையினருக்கு உண்டு என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது.
அதே சமயத்தில் விசாரணை என்ற போர்வையில் கொடூர தாக்குதல் நடத்துவது என்பதும் நியாயமற்ற செயல். குற்றம் புரிந்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி நீதிமன்றத்தின் மூலம் அவர்களுக்குரிய தண்டனையை பெற்றுத் தருவதுதான் காவல்துறையினரின் கடமையை தவிர அவர்களின் உயிரை பறிப்பது அல்ல. இதுபோன்ற செயல்களை காவல்துறையினர் தன்னிச்சையாக செய்திருக்க வாய்ப்பில்லை என்றும் ஆளும் கட்சியின் தூண்டுதலின் பேரிலேயே இதுபோன்ற உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன என்றும் கூறப்படுகிறது. கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் பல உயிர்கள் பறிக்கப்பட்டுள்ளன. இதன் விளைவாக பல குடும்பங்கள் வாழ்வாதாரம் இழந்து நிற்கின்றன. இதன் மூலம் உண்மை குற்றவாளிகள் யார் என்பதை தெரியாத ஒரு நிலை உருவாக்கிவிட்டது. இதன் மூலம் உண்மை குற்றவாளிகள் யார் என்பதை தெரியாத ஒரு நிலை உருவாக்கிவிட்டது. பொதுமக்கள் மீது காவல்துறையினரின் கொடூர தாக்குதல் என்பதும் கடும் கண்டனத்திற்குரியது. இதுபோன்று வெளிவராத நிகழ்வுகள் எத்தனை என்று தெரியவில்லை. மக்களை வாழ வைப்பதற்கு தான் ஆட்சியை தவிர மக்களின் உயிர்களை பறிப்பதற்கு அல்ல. திமுக அரசின் செயல்பாடுகள் மூலம் கொடூர காட்சிகள் நிறைந்த ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி என்பது நிரூபணமாக்கியுள்ளது என OPS விமர்சித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.